எனக்கு எப்பவுமே ஐயா சொன்ன மாதிரி ஒரு வேடிக்கையான சம்பவம் என்னன்னா, நான் கன்னியாகுமரிக்கு ஒரு தடவை போயிருந்தேன். நான் என்னுடைய பிஸ்னஸ் நிமித்தம் நானும் என்னுடைய நண்பரும் போயிருந்தோம். அங்கே ஒரு கேத்தலிக் இதில் சேர்ந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர், அவர் டீலர், ஒரு டீலர் ஆக்கிறி என் பொருளை வாங்குறவர். அவர் அவர் என்னை குறிச்சுலாம் எதுவுமே தெரியாது. நான் வந்து பேசிகிட்டு இருக்கும் போது என்னுடைய காரில் ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு ஒரு வசனம் எழுதியிருக்கும். என்னுடைய இன்னொரு காரில் அது எழுதி வெளியே எழுதியிருக்கும். மீட்டிங் முடிஞ்சு கீழே வந்ததுக்கப்புறம், நீங்கள் என்ன கிறிஸ்தவர்களா அப்படின்னு என்ன கேட்டார். ஆமாம், நான் கிறிஸ்டியன் தான், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். நான் ரட்சிக்கப்பட்டு அப்போ நான் பதினாறு வருஷம் ஆயிடுச்சு, நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல வரேன், ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உங்களை போட்டுருவாங்களே, எப்படி உயிரோடு இருக்கீங்க? நான் சொன்னேன், ஆமா சரி பரவாயில்ல, அது கர்த்தர் கிருபையில வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இல்ல போட்டுருவாங்க. நான் சொன்னேன், இவர்கிட்ட அட்ரஸ் கொடுத்துறாத, இவரே அட்ரஸ் கொடுத்தா என்ன இவரே போட சொன்னாலும் சொல்லிடுவாரு. நான் எதுக்கு சொல்றேன் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மனிதனுக்கு இந்த திகில், இந்த பயம்.